அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல பார்த்தீங்கன்னா வருகின்ற அமாவாசையில பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் இணைந்து வருது. இந்த சூரிய கிரகண நேரத்துல நீங்க அமாவாசை தினமாகவும் அமைந்திருப்பதால இந்த நாளை நீங்க திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்லலாமா செல்லக்கூடாதான ஒரு கேள்வி இருக்குது. அதற்கான ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மேலும் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்துல என்ன செய்யணும், என்ன விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். திருவண்ணாமலை தலத்துல பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நீங்க கிரிவலம் செல்வது அதிகப்படியான நற்பலன்களை உங்க வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்படுத்தி தருங்க. அனைத்து நாட்களுமே நீங்க கிழமைன்னு எந்த நேரமாக இருந்தாலும் நீங்க கிரிவலம் செல்ல ஒரு உகந்த மலைதாங்க இந்த திருவண்ணாமலை தலம். ஆனா கிரகணம் நடக்கக்கூடிய சமயத்துல கிரிவலம் செல்லலாமா கூடாதுன்னு பலருக்கு பார்த்தீங்கன்னா இது பல காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு சந்தேகமாக தாங்க இருக்குது. இந்த சந்தேகத்திற்கு ஒரு தெளிவான பதிவு தான் நாம் இந்த வீடியோல நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இந்த ஆண்டிற்கான இரண்டாவது சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசையோடு இணைந்து வருதுங்க. இந்த நாளை நீங்க என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. திருவண்ணாமலைனாவே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ஜோதி வடிவமாக பிரம்மாவிற்கு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுக்கே காட்சியளித்த ஒரு திருத்தலம் தாங்க இந்த ஆலயம். பஞ்சபூத தலங்களை இந்த தலம் பார்த்தீங்கன்னா அக்னி தலமாக சொல்லப்படுதுங்க. இங்கு கிரிவலம் செல்லக்கூடிய பழக்கம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகளாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைன்னே நம்ம சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல பௌர்ணமி தினங்களையும் அமாவாசை தினங்களும் கிரிவலம் செல்லக்கூடிய பக்தருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இந்த நாளை கிரிவலம் செல்வதால் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து பாவ விமோச்சனத்தையும் வாழ்வுல செழிப்பை பெறுவதாக ரொம்ப நம்பிக்கையோடு கிரிவலம் செல்வாங்க. இங்கு சிவனே தாங்க மலையாக வீற்றிருப்பதாக ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இதனால்தான் கிரிவலம் என்பது சிவனையே சுற்றி வந்து வழிபடுவதற்கு இணையான ஒரு வழிபாட்டு முறையாக இந்த ஒரு ஆலயத்துல பின்பற்றுறாங்க. சந்திரனுக்குரிய பௌர்ணமி கிரிவலம் செல்வதை போலதாங்க அமாவாசைனால கிரிவலம் செல்வது அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசையோடு இணைந்து வந்திருக்குதுங்க. இந்த ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை திதி வந்து செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று அதிகாலை ஒன்று மூணு மணிக்கு தொடங்கிட்டாங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை நீடிக்குதுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் மற்றும் பிற சடங்குகளை செய்வதற்கு ஒரு அற்புதமான நாளாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த நாளை நீங்க கிரிவலம் செல்லலாமான்னு ஒரு கேள்வி இருக்குதா? கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை பார்த்தீங்கன்னா கடைசி சூரிய கிரகணம் இந்த ஆண்டுக்கு நிகழ இருப்பது. இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று பதிமூணு மணிக்கு உச்சத்தை அடையுன்னு இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா சமயிரவு பகல் கிரகணம்னு சொல்லப்படுதுங்க. சூரிய கிரகணம்னு பார்த்தீங்கன்னா வானில நிகழக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வுங்க. இது ஆண்டுக்கு ஒரு சில நேரத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு முறை இல்லைன்னா மூன்று முறை நடக்கும், இல்லைன்னா ஒரே முறை தாங்க நடக்கும். இந்த ஆண்டிற்கான வானியல் நிகழ்வு பார்த்தீங்கன்னா மாதமாக இந்த மாதம் ஒரு அமைஞ்சிருக்கு. மாதத்தின் முதல் வாரத்துல பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் நடந்து முடிந்திருக்கு. வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் நடக்க இருக்குது. இந்தியாவில் இது தனிப்பட்ட மாத முக்கியத்துவமாக நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பித்ரு பக்ஷ காலம்தான் சந்திர கிரகணத்தோடு தொடங்கி சூரிய கிரகணத்துல முடிவடைய இருக்குது. இந்த கிரகண நேரத்துல என்ன செய்யலாம்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே கிரகணம்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனுக்கு இடையே பூமி கடந்து செல்லக்கூட ஒரு இயற்கையான நிகழ்வு தாங்க. சூரிய கிரகணத்தையும் சந்திர கிரகணமும் ஆண்டுக்கு இரண்டு மூன்று முறை ஏற்படுதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த நேரங்களில் பல்வேறு ஆன்மீக நெறிமுறைகளை நீங்க கடைபிடிப்பது அளவில்லாத பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இதன் போது பார்த்தீங்கன்னா கோவில்கள் மூடப்படும், பூஜைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுதுங்க. கிரகண நேரத்துல வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உணவு, தண்ணீர் போன்றவற்றை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா பல விஷயமாக நம்ம இந்த ஒரு முறையை காலகாலமாக பின்பற்றி வரோம். கிரகணம் பார்த்தீங்கன்னா நடைபெறும் நேரத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்திடாதீங்க. அதே போல உணவு சமைத்தல்னே உணவு சாப்பிடுவதும் நீங்க தவிர்க்கணும். கிரகண நேரத்துல மந்திர ஜபத்தையும் தவம், க தர்ம கர்மா போன்றவற்றை செய்வது உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல நீங்க புனித நீராடி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நற்பலன்களை ஏற்படுத்தி தருங்க. கிர கிரகண நேரத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி என்னன்னு சொன்னோம். முதலே பார்த்தீங்கன்னா கிரகணத்துல திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லலாமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லுவது ஒரு ஆன்மீக பலத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம செய்து வரோம். அதனால கிரகணம் நடைபெறும் நேரத்துல நீங்க கோவில்கள் மூடப்படும். திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல பார்த்தீங்கன்னா கூட கிரகண காலத்துல மூடப்பட்டு பின்னர் பார்த்தீங்கன்னா தீர்த்த சந்தனம், அதாவது சுத்திகரிப்பு செய்த பிறகு தாங்க நடை திறக்கப்படுதுங்க. கிரகணத்தின் போது வெளியில சுற்றுவதுன்னு ஒரு புனித யாத்திரை செய்வது போன்ற சாஸ்திர ரீதியாக பரிந்துரைக்க இது வரைக்குமே இல்லைங்க. கிரகண நேரத்துல நீங்க தியானம் செய்வது மிகுந்த பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. இந்த ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா இரண்டாவது சூரிய கிரகணம் வந்து செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியில பார்த்தீங்கன்னா நிகழ இருப்பதால கிரகண நேரமாக பார்த்தீங்கன்னா இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தி நாலு மணி வரை நீடிக்குதுங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெரும்பாலும் சூரிய கிரகணம் தெரிவதற்கு வாய்ப்பில்லை சொல்லியிருப்பதால நீங்க திருவண்ணாமலை தலத்துல கிரிவலம் செல்லலாங்க. நீங்க கிரிவலம் செல்வதாக இருந்தீங்கன்னா இரவு நேரத்தை தவிர்த்துட்டு பகல் நேரத்துல அண்ணாமலையாரை கிரிவலம் வந்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. கிரகண நேரத்தின் போது பார்த்தீங்கன்னா ஸ்கந்த புராணத்திலையும் அகஸ்திய கிரிவல மகிமையிலும் போன்ற புனித நூல்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரகண நேரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா வீட்டுல தியானம் செய்து சிவநாமத்தை சங்கீர்த்தனம் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக ஆன்மீக பலனை ஏற்படுத்தி தருங்க. நீங்க கிரிவலம் செல்வதால் உண்டாகக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்துல சிவனுடைய மந்திரமாகிய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை இல்லைனா மஹித் புருத்த பூஜாய என்ற மந்திரத்தை ஜபிப்பதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப விமோச்சனத்தை அளிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரகண நேரத்தை நீங்க வெளியில இருப்பதால உங்க உடல்ல நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. இதனால கிரகண நேரத்துல பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களும் வயது முதிர்ந்தவங்களே குழந்தைகள் அனைவருமே பார்த்தீங்கன்னா வீட்டுல இருப்பது தாங்க ரொம்பவே நல்லது. திருவண்ணாமலை தலத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் புதைந்து இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை ஈசனே தினமும் நீங்க நினைத்து வர பார்த்தீங்கன்னா உங்க மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. மன அழுத்தம் குறைவதாகவும் சொல்வாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே நீங்க வழிபடும் போது முழு மனதோடு தூய்மையாக தாங்க வழிபடணும். வல்லாள மன்னனுடைய நினைவு நாள பார்த்தீங்கன்னா அவனுக்கு இன்றுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில ஈசன் திதி கொடுப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. திருஞான சம்பந்தன் தன் பாடிய ஒவ்வொரு பதிகத்திலும் பார்த்தீங்கன்னா பதிகத்துல ஒன்பதாவது பாடல அண்ணாமலையாரை குறிப்பிட்டு பாடியிருக்காரு. திருவண்ணாமலை ஈசனே பார்த்தீங்கன்னா தீப மங்கள ஜோதி நமோ நம என்று அருணகிரிநாதரும் திருப்புகழ்ல பாடியிருக்காருங்க. ஆடி மாதம் பூர தினத்தன்று பார்த்தீங்கன்னா உண்ணாமலை அம்மன் சன்னதிக்கு முன்பாக தீ மிதித்தல் திருவிழா நடைபெறுதுங்க. இது வேறு எந்த சிவாலயத்திலும் நீங்க பார்க்க முடியாது. திருவண்ணாமலை தலத்துல தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடு தொடங்கியதவங்க சொல்றாங்க. மகா சிவராத்திரி தொடங்கியதோ இந்த தலத்தில் தான் சொல்லப்படுதுங்க. கோவில்கள்ல விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அஷ்டபந்தனம் செய்வது தான் வழக்கத்துல இருந்திருக்கு. ஆனா இந்த திருவண்ணாமலை தலத்துல பார்த்தீங்கன்னா தங்கத்தை கொண்டு சுவர்ண பந்தனம் செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரையுமே பார்த்தீங்கன்னா எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்படவில்லைங்க. திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம் தாங்க அண்ட சராசரங்களுக்கே தீப விளக்காக சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை நீங்க செய்தாலே போதுங்க, இருபத்தி ஒரு தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்கக்கூடிய ஒரு செயலாக அமையுங்க. திருவண்ணாமலையில உச்சியில ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா வணங்கினா உங்க பாவங்கள் நீங்கி பிறவி பிணி அகலுவதாகவும் சொல்லப்படுது. திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்பட்டதுமே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமாங்க? இந்த உடம்பு நான் எண்ணக்கூடிய எண்ணத்தை அழித்துதாங்க உள்முகத்தால அத் ஆத்மவாத ஆத்ம ஜோதியாய் காண்பதுதான் இந்த தீப தரிசனம்னு சொல்லப்படுதுங்க.
பஞ்சபூத தலங்களா இது பார்த்தீங்கன்னா நெருப்பு தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த மலையை இறைவனின் சொரூபமாக வழிபாடு செய்கிறாங்க. வள்ளலார் மண்ணுக்கு மகனாக வந்து அவதரித்த இறைவன் அருள் செய்த பதி இதுன்னு சொல்லப்படுது. அருணகிரி நாதருடைய வாழ்வுல அருள் திருப்பம் ஏற்பட காரணமாக அமைந்த ஆலயம் தாங்க இது. இந்த கோவில கிழக்கு கோபுரம் மட்டும் இருநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டதாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா தெற்கு கோபுரமும் திருமஞ்சன கோபுரம், மேல கோபுரம், பேய கோபுரம், வடக்கு கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம்னு கோபுரங்கள் நிறைந்த ஆலயம் தாங்க இது. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் திருவண்ணாமலை தலத்திற்கு கிரிவலம் செல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.